بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
இஸ்லாத்தில் இல்லை.
அடுத்த கேள்வியும் பெண்கள் பகுதிக்கு செல்கிறது. அடுத்த டோக்கனுக்கு உள்ளவங்க சொல்லுங்கம்மா.
பேர் காளீஸ்வரி, ஊர் சிவகங்கை. இஸ்லாம் பெண்கள் ஏன் பர்தா போடுகிறார்கள்?
சரி, அவங்க கேட்க வேண்டிய கேள்வியை தான் கேட்டிருக்கிறாங்க. சகோதரி என்ன கேட்கிறாங்கன்னா, காளீஸ்வரி, முஸ்லீம் பெண்கள் எதுக்காக பர்தா போட்டிருக்கிறாங்க அப்படின்னு. பர்தாவை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஏன் அப்படின்ற காரணத்துக்கு முன்னாடி பர்தானா என்னங்கிறத நான் விளக்கிறேன். அந்த விளக்கம் இல்லாததுனாலேயே பல நேரங்களில் இந்த கேள்விகள் திரும்ப திரும்ப சுத்திக்கிட்டே வருது. பர்தானா என்ன? ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் தைக்கப்பட்ட ஆடைக்கு பேர் பர்தா கிடையாது. ஒரு பெண் தன்னுடைய முகத்தையும் முன்கையையும் தவிர மற்ற எல்லா பகுதிகளையும் முறையாக மறைத்துக் கொள்வதற்கு பேர் பர்தா. எந்த ஆடை அணிந்தும் நீங்கள் மறைக்கலாம். ஒரு சுடிதார் அணிந்தும் மறைக்கலாம். ஒரு மடிசார் மாமி மாதிரி சேலை கட்டியும் மறைக்கலாம். வேற எந்த மாதிரியான ஒரு போர்வையை பத்தி கூட மறைக்கலாம். போர்வையும் பர்தாவாகும், சுடிதாரும் பர்தாவாகும், சேலை கூட பர்தாவாகும். சில ஊர்கள்ல தமிழ்நாட்டுல சேலை உடுத்துவாங்க. அந்த சேலையே உடம்புல எந்த பகுதியும் தெரியாத வகையில ஃபுல்லா கவர் பண்ணி சேலை உடுத்துவாங்க. அப்ப சேலை கூட பர்தாதான். பர்தாவுடைய இலக்கணம் என்ன? முழுசா உடம்ப மறைச்சிருக்கணும், அங்கங்க இடைவெளி போட விடக்கூடாது. இதுதான். இதை இந்த தத்துவத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டா, இது ஏதோ முஸ்லிம்களுக்கு மட்டும் உள்ளது இல்லை, எல்லாருமே கிட்டத்தட்ட இந்த தத்துவத்துக்கு நெருக்கமாகத்தான் நாம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆண்கள் பெண்களை பொறுத்தவரை ஆண்களை விட பெண்கள் கூடுதலாக ஆடை அணிய வேண்டும். இது எல்லாரும் ஏத்துக்கிட்ட உண்மையா இல்லையா? எல்லாரும் ஒத்துக்குவோம். சம உரிமை பேசுகிற பெண்கள் கூட ஒத்துக்கொள்வார்கள். ஆம்பளை போடுற மாதிரியான ட்ரெஸ் பொம்பளை போட முடியாது, ஆம்பளை விட ஒரு பெண்ணு கூடுதலாக தான் மறைக்கணுங்கிறது. அந்த கூடுதல் எவ்வளவுங்கிறதுலாம் கருத்து வேறுபாடு. கால் வரைக்குமா, முட்டுக்கால் வரைக்குமா, கண்டக்கால் வரைக்குமா, கழுத்து வரைக்குமா, இடுப்பு வரைக்குமா அப்படின்றதுலதான் வித்தியாசமே தவிர ஒரு ஆணை விட பெண் கூடுதலாக மறைக்க வேண்டும் என்பதில் எல்லாரும் ஒத்த கருத்துல தான் இருக்கிறார்கள். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். சாதாரணமா ஒரு வீட்டுல ஒரு பையனும் பொண்ணும் இருக்கிறாங்க. அந்த பையனுக்கு இருபது வயசு, பொண்ணுக்கு பதினெட்டு வயசுன்னு வச்சுக்குவோம். ரெண்டு பேரும் வெளியில போயிட்டு வர்றாங்க. வெளியில போயிட்டு வந்த உடனே நல்ல வேக வேகன்னு வெயில வந்த உடனே பையன் உள்ள நுழைவான், சட்டையை கழட்டுவான், பனியனை கழட்டுவான், பேண்டை கழட்டி கொடியில போடுவான், ஒன்ற அன்றாயரோட வீடு முழுக்க சுத்தி வருவான்.
இதே போன்று ஒரு பெண் இருப்பாளா? இருப்பதை நம்முடைய சமூகம் ஏற்குமா? பெண்ணுரிமைவாதிகள் கூட இதை அங்கீகரிப்பார்களா? அது எப்படி இருக்க முடியும்? அப்ப கூடுதலா வேணும்ன்றத ஒத்துக்கிறாங்கல்ல. ஆணை விட பெண் கூட மறைக்கணுங்கிறத எல்லாரும் கம்பல்சரி ஏத்துக்கிறோம். அந்த கூடுதலுடைய அளவுல தான் டிஃபரெண்ட். நம்ம என்ன சொல்றோம்? எந்த பகுதியும் மிச்சம் வைக்காதீங்கம்மா, எல்லாத்தையும் மறைச்சிருங்க. ஏன்? ஒரு பெண்ணுடைய எந்த பகுதியுமே ஆணை ஈர்க்கும். அவளுடைய முடியும் ஆணை ஈர்க்கும், அவளுடைய இடையும் ஆணை ஈர்க்கும், அவளுடைய முதுகும் ஆணை ஈர்க்கும். ஒரு பெண் ஈர்க்கப்படுகிற, ஆண்களால் ஈர்க்கப்படுகிற விதத்திலே தான் உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கிறார். இதுக்கு தனியா போய் பாடம் நடத்திட்டு வர்ற தேவையில்லை, எங்கேயும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆம்பளையாகவும் பொம்பளையாகவும் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இதுக்கு ஏதாவது சொல்லணுமா? இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே அப்படின்னா அவர் ஆம்பளையாகவும் இல்ல பொம்பளையாகவும் இல்ல, மூணாம் பாலினமா இருக்காருன்னு அர்த்தம். அவருக்கு வேண்டுமானால் ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் இருக்கலாம், ஒரு ஒரு ஈர்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆணாகவும் பெண்ணாகவும் இருந்தால் எல்லா ஆம்பளைக்கும் தெரியும் பெண்ணுடைய உடல் ஆணை ஈர்க்கத்தான் செய்கிறது. அதனால தானே சினிமாவில எல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டும் பொழுது எப்படி மக்களை ஈர்க்கிறான்? உங்கள் அபிமான நட்சத்திரம் இணைந்து நடிக்கும் அப்படின்னு போடுறானே, அந்த அபிமான நட்சத்திரம் யாரு? அரடவுசர்ல காட்டுவானே அஜித் குமார் அரை அரை டவுசரில் நடிக்கும் அப்படியே விளம்பரம், விஜய் அரை டவுசரில் நடிக்கும் அதுவா விளம்பரம். ஒரு பொம்பளை அரை டவுசர்ல காட்டினா அது விளம்பரம், அவளை ரெண்டு டூ பீஸோட காட்டினா அது விளம்பரம். அதை பார்த்துவிட்டு நாலு பேரு ஈ மொய்க்கிற மாதிரி தியேட்டர்ல போய் மொய்க்கிறான். ஒரு ஆம்பளை அதே கோலத்துல தான் நிக்கிறான், அதை பார்க்கறதுக்கு யாரையும் ஆளை காணும். அப்போ ஒரு பெண் ஈர்க்கப்படுகிறாள், அவருடைய உடல் ஆண்களை ஈர்க்கிறது என்கிற பொழுது உணர்ச்சி தூண்டப்படும். உணர்ச்சி தூண்டப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா ஏதாவது தப்பு தண்டா நடந்து விட வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிற, இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிற பல்வேறு பாலியல் பிரச்சனைகளின் பின்னணியில எது இருக்கிறது என்று கேட்டால் பெண்களுடைய குறைந்தபட்ச ஆடை இருக்கிறது. அங்கங்க கேப்ப விட்டுட்டு போறாங்க. நான் கேட்கிறேன், கண்ணியமான பல பெண்களுடைய புலம்பல்களை கண்களுக்கு எதிராக நேரிலே பார்க்கிறோம். பஸ்ல அடிக்கடி பயணம் பண்றோம். சில பொம்பளைங்க டவுன் பஸ்ல போகும்போது இடது கையை தூக்கி பிடிச்சி மேல இருக்கிற கம்பியை பிடிக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்படுவாங்க தெரியுமா? வலது கையில ஒரு லக்கேஜ் வச்சிருப்பாங்க, பேக்கோ என்னமோ இருக்கும், கீழே வைக்க முடியல, கூட்டமா இருக்குது, மேல கம்பியை தூக்கி பிடிக்கணும். இடது கையை தூக்கி பிடிக்கிறதுக்குள்ள அவங்க படுற பாடு இருக்க, அப்பப்ப சேலை இழுத்து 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 இழுத்து. அப்ப அவங்களுக்கே தெரியுது ஆம்பளையுடைய கண்ணு இந்த ஏரியாவை மேயுதுன்னு தெரியுதா இல்லையா? அவங்களுக்கே அது கூச்சமா இருக்கா இல்லையா? இஸ்லாம் சொல்லுது ஆல்ரெடி மூடிருமான்ங்கிறது பிரச்சனை ஓஞ்சுது. பெரியார் கூட சொன்னார், பெண்களுடைய ஆடையை பத்தி சொல்லும் பொழுது முழுசா கவர் பண்ணிருங்கம்மா, அதான் நல்லதுன்னார். மாற்று கருத்துக்கள் எல்லாம் சில பேர் சொல்லுவார்கள். அவர் சொன்னதுக்கான காரணம் வேற, காரணம் தான் வித்தியாசமே தவிர செய்தி ஒண்ணுதான். நீங்க எதுக்கு சேலையை கட்டிக்கிட்டு அங்க இழுத்து மேல இங்க தூக்கி விடுறது, இங்க தூக்கி விடுறது, அது இறங்குறது, திரும்ப தூக்கி விடுறது எதுக்கு? மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு குப்பாய மாதிரி போட்டுருங்க.
குப்பாயம்னா இப்ப நம்ம முஸ்லீம் பெண்கள் பர்தா போடுறாங்க அந்த மாதிரி அவர் சொல்றார். மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு குப்பாயம் மாதிரி போட்டு விட்டுருங்க, அதை இழுத்து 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 விட வேண்டிய கஷ்டம் இல்ல பாத்தீங்களா? உங்க வேலை மிச்சம் பாத்தீங்களா? இந்த கையை வச்சு வேற ஏதாவது வேலை செய்யலாம் பாத்தீங்களா? அதுக்காக வேண்டி முழுசா மூடிருங்கன்னு பெரியார் கூட தான் சொன்னாரு. அப்ப பெண்களுடைய ஆடை குறைபாட்டால் ஆண்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். ஈர்க்கப்படுகிற பொழுது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவனுடைய உணர்ச்சி தூண்டப்பட்டு ஏதாவது கையை கால நீட்டிடுறான். கடைசியில் அதுக்கப்புறம் குய்ய முறையும் குதிக்க வேண்டியதா இருக்கு. யாரெல்லாம் பதில் சொல்லுகிற இடத்திலே பொறுப்பான இடத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருமே பெண்களின் ஆடைகளுக்கு கட்டுப்பாடு தேவை என்கிறார்கள். தமிழக கல்வித்துறையின் சார்பில் தமிழகத்துடைய பள்ளி கல்லூரிகளுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது கடந்த வருடத்தில். என்ன சுற்றறிக்கை தெரியுமா? பெண் ஆசிரியர்கள் கண்ணியமாக உடை அணிந்து வர வேண்டும். இந்த கண்ணியத்துக்கு அளவுகோல் என்ன? அங்கங்க திறந்து போட்டுட்டு வராதீங்கன்னு அர்த்தம். இந்த ஆர்டரை போட்டது யாரு? தமிழக அரசுடைய பள்ளி கல்வித்துறை இந்த கட்டளை இடுகிறது. கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் விதித்திருக்கிறது. பல கோவில்களில் இப்ப இந்த சட்டம் நடைமுறை தெரியுமா உங்களுக்கு? பல கோவில்கள்ல பெண்களுடைய ஆடைக்கு கட்டுப்பாடு விதித்து சட்டம் போடப்பட்டிருக்கிறது. திருச்சியில ஒரு கோவில் இருக்கிறது, ஐயப்பன் சாமி கோவில் சொல்லிட்டு ரொம்ப பிரபலமான கோவில். நான் கூட அந்த கோவிலுக்கு போயிருக்கிறேன். அங்க இருந்த நேரத்துல கோவிலுக்கு நேரடியாகவே போயிருக்கிறேன். நான் உள்ள நுழையும் பொழுது இடது பக்கத்துல பெண்களுடைய மேலாடைகள், சாலு, இந்த மாதிரி நிறைய துணிகளை குவிச்சு வச்சிருந்தாங்க. நான் கேட்டேன், எதுக்கு இந்த துணிகளை வச்சிருக்கிறீங்க? அரைகுறை ஆடையோடு வருகிற பெண்களுக்கு இதை பொத்திக்கிட்டு போவோமான்னு நாங்க கொடுத்து அனுப்புவோம், அதுக்கு தான் இது. கோவில் நிர்வாகம் செய்து வைத்திருக்கிற ஏற்பாடு இது. பள்ளிவாசல்ல இல்ல, நீங்க நல்லா கவனிக்கணும். திருப்பதி கோவிலுக்கு போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப சமீபத்துல யாராவது திருப்பதிக்கு போயிருந்தீங்கன்னா, இருக்க இந்தியாவிலேயே பெரிய பணக்கார சாமி திருப்பதி தானே. ஏழு கொண்டல வாடாலாம் பயங்கர கோடி கோடியா கொட்டுறார். மாநில வாரி மொழி வாரியா மாநிலத்தை பிரிக்கிற நேரத்துல திருப்பதி எப்படியாவது தமிழ்நாட்டுல இழுத்துட்டு வந்துடும் கடும்பாடுபட்டாங்க. ஆந்திராக்காரன் முடியவே முடியாதுட்டான். எப்படியாவது, ஏன்னா அவ்வளவு கொளிக்குது பணம். ரிசர்வ் பேங்கே வந்து திருப்பதி கோயில்கிட்ட கடன் வாங்குற அளவுக்கு கொண்டு வந்து தங்கத்தையும் வெள்ளியும் கொண்டு வந்து கொட்டுறாங்க. திருப்பதியில மலைக்கு மேல ஏறக்கூடிய இடத்துல, தேவஸ்தானத்துக்கு ஏறுகிற இடத்துல மூன்று மொழிகளில் ஒரு அறிவிப்பு பலகை வைத்திருக்கிறார்கள். ஆங்கிலத்துல, தெலுங்குல, ஹிந்தியில, மூணு மொழியில ஒரு அறிவிப்பு பலகை. என்ன அறிவிப்பு பலகை தெரியுமா? அரைகுறை ஆடையோடு பெண்கள் மேலே மலைக்கு வரக்கூடாது. அது யாரும் முஸ்லிம் அமைப்புகளுடைய அறிவிப்பு கிடையாது, கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்கிறது. என்ன காரணம்? அவங்க அனுபவிக்கிறாங்க. ஆண்களும் பெண்களும் சேர்ந்து வர்ற இடத்துல அரைகுறையான ஆடையோட ஒரு பொம்பளை வந்தான்னா இவன் கண்ணு பூரா அங்கதான் நிக்குது, கடைசியில சில்மிசம் பண்ணணும்னு ஏதாவது பண்ணி விட்டுறான், பிரச்சனையை நம்ம தான் தூக்கி சுமக்க வேண்டியது இருக்குது, வேண்டாம், ஆடையை நீட்டா ஃபுல்லா கவர் பண்ணிட்டு வர வைப்போம். அப்ப இந்த மாதிரி பெண்களுடைய பாதுகாப்பை கவனத்திலே கொண்டுதான் இஸ்லாம் அவர்களை முழுமையாக ஆடை அணிய சொல்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த ஆடைகளால் சில பேர் நினைக்கிறார்களே பெண்களை அடிமைப்படுத்துவதாக, எந்த பிரச்சனையும் கிடையாது. உடம்புக்கு தான் கவர், தலைக்கு தான் கவர், மூளைக்கு கவர் இல்லை.
மூளைக்கு கவர் பண்ணி சிந்திக்க கூடாதுன்னு சொன்னா தான் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு தடைன்னு சொல்லணும். நீங்கள் செயல்படக்கூடாது என்று சொன்னால் தான் அவர்களுக்கு முன்னேற்றத்திற்கு தடைன்னு சொல்லணும். முழுசா ட்ரெஸ்ஸ போட்டுட்டு செய்யற வேலையை கரெக்டா செய்யுங்க, நல்ல தொழில் பண்ணுங்க, நல்ல படியுங்க, நல்ல சிந்திங்க, நல்ல பல கருத்துக்களை சொல்லுங்க, எல்லாத்துக்கும் அனுமதி வழங்குத. இன்னும் சொல்ல போனால் தமிழகத்துடைய இன்றைய முதலமைச்சர் இருக்கிறாங்க. பர்தாவிற்கு இலக்கணம் சொல்லணும்னா நீங்க நீங்க முதலமைச்சரை சொல்லலாம். மேல இருந்து கீழே வரைக்கும் ஃபுல் கவர், தலையில கூட ஒரு கருப்பு துணியை போட்டுட்டு வந்துடுறாங்க, அவ்வளவுதான் பர்தா முடிஞ்சிருச்சு. தமிழகத்துடைய முதலமைச்சராகவே இருக்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன தடை? ஒரு காலத்துல காட்ட வேண்டிய அளவுக்கு காட்டுனாங்க, அது வேற செய்தி. இப்ப முதலமைச்சர் வந்ததுக்கு பிறகு இப்ப நீட் ஆயிட்டாங்களா இல்லையா? பல வருஷமா அப்படி ஒரு கண்ணியமான தோற்றத்தோடு தானே. இப்ப அந்த அம்மா பழைய மாதிரி ஒரு சேலையை கட்டிக்கிட்டு இடுப்பு தெரியற மாதிரி வந்தாங்கன்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ அவங்க அந்த இடத்துக்கு போனவுடனே புரியுது நம்ம கண்ணியமா இருக்கணும். நாங்க என்ன நினைக்கிறோம், முதலமைச்சரா இருப்பவர் மட்டும் கண்ணியமானவர் அல்ல, பெண்ணாக பிறந்த அத்தனை பேருமே கண்ணியமானவர். அனைவருடைய கண்ணியமும் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்தியாவுடைய பிரதமரா இருக்கிறாரு மோடி இருக்கிறாரு, மன்மோகன் சிங் இருந்தாரு. இஸ்லாத்தின் பார்வையில பர்தானா மன்மோகன் சிங் தான் பர்தாவுக்கு இலக்கணமே. எங்க பொம்பளைங்கெல்லாம் பிச்சை வாங்கணும் அவர்கிட்ட. மேல இருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லா கவர் பண்ணிருப்பாரு, தலையில அவ்வளவு பெரிய தலப்பா வேற கட்டியிருப்பாரு. முடிஞ்சு போச்சு பர்தா. அதுதானே கை தெரியும், முகம் தெரியும். இஸ்லாம் சொல்லுச்சுல, முகம் தெரியும், கை தெரியும், மத்த எல்லாத்தையும் கவர் பண்ணிருப்பாரு, முடிஞ்சிருச்சு. இப்ப நான் தலையில தொப்பியை தூக்கி போட்டா நான் பர்தா? ஏன் முஸ்லிம் பெண்களுக்கு பெண்கள் மட்டுமே பர்தா அணிவதாக நினைப்பது தவறு. இந்த கேள்வி ஏன் வருது? குறிப்பிட்ட வடிவத்தில் அணிந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் வருகிறது. எனவே முகம் முன்கையை தவிர மறைக்கப்பட்டு விட்டால், அனைத்து பகுதிகளும் மறைக்கப்பட்டு விட்டால் அதற்கு பெயர் பர்தா. இந்த பர்தா முஸ்லிம் பெண்களுடைய நன்மையை கவனத்திலே கொண்டுதான் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.